நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பொதுவாக கருப்பு நிற பழங்கள், தானியங்கள் அதிக சத்து உடையதுன்னு சொல்லி அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. உதாரணமாக கருப்பு திராட்சை, கருப்பு பேரிச்சம்பழம், பெர்ரி பழம், அதே போல் மிக எளிய விலையில் எல்லோராலும் வாங்கக்கூடிய பொருளான கருப்பு கவுனி அரிசி, கருப்பு எள்ளு, இவையெல்லாம் அதிக சத்துமிக்க சூப்பர் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி உணவு குறித்து ஆய்வு செய்யக்கூடிய நபர்கள் சொல்கிறாங்க. உலக அளவில் மிக சிறந்த சூப்பர் ஃபுட்டு, முதன்மையான உணவுன்னு சொல்லி ப்ளூபெர்ரியை சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல இன்றைக்கு கருப்பு கவுனி வந்துடுச்சுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா கருப்பு கவுனி அரிசி நமக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக, பொருளாக கிடைக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. நீங்கள் பல்வேறு ஃபுட் சப்ளிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதுதான் நம்முடைய நல்வாழ்வின் நண்பனாக இருக்குது. அப்போ இந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டை அதிகமாக பெற விரும்பக்கூடியவங்க, அதை எடுத்துக்கிறவங்க, சாப்பிட்றவங்க முதுமை தோற்றத்தை வராமல் தடுத்துக்கலாம். இளமையாக இருக்கலாம், இனிமையாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம். மேலும் இந்த கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் எளிதில் அது கொழுப்பை கரைச்சி உடம்பை நல்ல வண்ணம் பாதுகாக்கும். கேன்சர் நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு உண்டு. அதனால் அந்த கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியாவோ அல்லது வேறு எந்த வகை உணவாவோ அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்றது நம்முடைய நல்வாழ்வை பலப்படுத்தி கொள்ள, உறுதிப்படுத்தி கொள்ள உதவியாக இருக்கும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.